ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு செல்லமே, நீண்ட நேரமாக உன்னிடம் ஒன்றை கூறவே காத்து கொண்டிருக்கிறேன். செல்வமே, என்னை உன் தாயாக நினைத்தால் உடனே கேட்டுவிடு தங்கமே. உன் வேண்டுதல் அனைத்தும் பலித்து விடுமே. இந்த தாய் சொன்னால் சொன்னபடி செய்து விடுவேன் கண்மணியே. எந்த வேண்டுதலையும் நீ வைக்க தேவையே இருக்காது. ஏன்னா உன்னை காப்பது இந்த வாராகி தாயின் கடமை. உன் மனதில் ஓடும் எல்லா எண்ணங்களும் எல்லா ஆசைகளும் எல்லா கனவுகளையும் நான் அறிந்து கொண்டேனே. உன் தேவையை நான் நன்கு அறிந்து கொண்டேன். எது நன்மையோ அதை மட்டுமே நான் தருவேன். கண்மணியே, என்னை நினைக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதலையும் வைக்க தேவையே இல்லை. எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ எது செய்தாலும் சரி, நீ எது பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். என்னை நினைத்து கொண்டிருக்கும் வேளையில் முடிந்தவரை உதவி தேவைப்படுபவர்களுக்கு செய்துவிடு. எதற்காகவும் கலங்கக்கூடாது. உன் வாழ்க்கை நிச்சயம் பொற்காலமாக இருக்கப் போகிறது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. ஆனால் வாழ்க்கை கசங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும் தங்கமே? பகல் இரவு என இருப்பது போல இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை என் பிள்ளையானை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ வாழ்க்கையில் ஜெயித்து விடுவாய். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அதைத்தான் உனக்கு நான் அறிவுரையாக சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். இப்போதற்கே வாழ்வு மிக மிக முக்கியம். எதிர்காலம் நல்லதாக அமையணும்னா நான் கூறுவதை, இந்த வாராகி தாய் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தில் அமர்த்திவிடு. அந்த எண்ணங்களை அமர்த்திவிடு. இது நிச்சயம் நடக்கும். ஏன்னா நீ என் அருளோடு ஆசீர்வாதத்தோடு அன்பு அன்பை பெற்ற என் செல்வ பிள்ளை தங்கமே நீ. கண்மணியே, கண்மணியே, அழுகை என ஒன்றுக்கு பின்னால் தான் மன நிம்மதியின் உருவம் உன் மனதிற்கு உணர்ந்து தெரிய முடிகிறது. ஆனால் சந்தோஷத்திற்கு பின்னால் திருப்தி என்ற உணர்வு தோன்றுவது மிக மிக கடினம். அதனால் தான் தோல்வியிலும் துன்பத்திலும் வெற்றி என்பது சந்தோஷத்தை விட மிக பெரியது என்று கூறுகிறேன். அந்த பக்குவம் வந்துவிட்டால் வாழ்வில் நீ ஜெயித்து கொண்டே இருப்பாய். கண்மணியே, சுயநலம் என்றால் என்ன தெரியுமா? சுயநலம் என்ற ஒன்று வாழ்வில் வந்துவிட்டால் அது இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கப்பட்டு தானே விடுகிறது. உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களோடு பழகு. அவர்கள்தான் நீ விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றி சென்று கொண்டே இருப்பார்கள் தங்கமே. சிற்பியால் மட்டுமே சிலையை சிறப்பாக வடிவமைக்க முடியும்.
உண்மைதானே? ஓட்டுநரால் தான் பேருந்தை சரியாக இயக்க முடியும். மாலுமியால் தான் கப்பலை சரியாக கடலுக்குள் செலுத்த முடியும். உன்னால் தான் உன்னை சிறப்பாக மாற்றவும் வழி நடத்தவும் முடியும். நான் இருக்கிறேன் உனக்கு பாதுகாப்பாக, உன் பின்னே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறேன். உனக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லிக்கொண்டே இருப்பேன். தக்க தருணத்தில் யார் ஒருவர் மூலமாவது என் ரூபத்தில் வந்து நான் சொல்லிக்கொண்டே தான் இருப்பேன். உன் வாழ்க்கை உன்னுடைய கையில் தான் இருக்கிறது. தோல்விகள் விடாமல் துரத்தத்தான் செய்யும். ஆனால் நீ துவண்டு விடாமல் ஓடிக்கொண்டே இருக்கணும். இந்த வாராகித்தாய் சொல்வதை கேட்பாய்தானே? என்னை உன் தாயாக நினைத்தால் நிச்சயமாக என் அறிவுரைப்படி கேட்பாய். நீ வாழ்வில் ஜெயிப்பாய். ஓடும்போதே நிமிர்ந்து பார். உன் கைக்கு எட்டும் தூரத்தில் தான் வெற்றி ஓடிக்கொண்டிருக்கும். பிடித்து விடலாம் தங்கமே, ஜெயித்து விடலாம். உனக்கு முயற்சி இருந்தால் ஜெயித்து விடலாம். கண்மணி, புண்ணியமே சுக வாழ்விற்கு விதை போன்றது. வாய்ப்பு கிடைத்தால் அதை நட்டு வைத்து விடு. முகமலர்ச்சியோடு மற்றவர்களை பார்க்கும்போது இனிய சொற்களை பேசி நட்பை உருவாக்கிக்கொள் தங்கமே. நீ நினைத்தது விரும்பி நிற்கும். எல்லோருடைய அறிவுரையும் கேள் என்று சொல்ல மாட்டேன். நல்லவர்களுடைய அறிவுரையை ஏற்று நடப்பவன் வாழ்வில் தீமை சிறிதும் அணுகவே அணுகாது. நானும் ஒரு சில நேரங்களில் பார்க்கிறேன், சதா சர்வ காலமும் என்னை நினைத்து வாராகித்தாயே வாராகித்தாயே என்று உச்சரித்து கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளிலிருந்து உன்னால் வெளியே வர முடியாமல் தவிக்கும் நிலை பார்த்து இந்த தாயின் நெஞ்சம் பதறுகிறது தங்கமே. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய், அதில் குறையில்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் தினமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க இந்த தாய்க்கு சக்தி இல்லை. நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து விட்டது, துன்பங்களை எல்லாம் சந்தித்து விட்டாய், அது முடிந்தாகிவிட்டது தங்கமே. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையாய் போன்று கோழையை போன்று இப்போது அழுது கொண்டிருக்கிறாய். தவறு, அழக்கூடாது, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலத்தை நான் நிச்சயமாக இந்த வாராகித்தாய் உருவாக்குவேன். நீ இழந்ததை எல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழியை செய்வேன். அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு இந்த வாராகித்தாயே துணையென்று இரு. இன்னும் என் நிலை இறங்கினாலும் தாய் இருக்கிறாள் என்று இருக்கிறாயே, உன்னை எப்படி கைவிடுவேன்? நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை உச்சியில் வைக்கப் போகிறேன். உன் பிள்ளைகளால் உன்னை மேன்மடையச் செய்யப் போகிறேன். என்னை நம்பு, இது தாயின் சத்திய வாக்கு.
எல்லாவற்றையும் மனதிற்குள் அடியில் புதைத்து வைராக்கியத்தோடு வலம் வா. நீ வாராகி தாயின் பிள்ளை, செல்ல பிள்ளை. உன்னை அசைத்து பார்க்கிறவர்களை இந்த தாய் அசைத்து பார்ப்பேன் என்று நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நீ நல்ல நிலைமைக்கு வருவாய். என்னை கேவலமாக பேசியவர்கள் முன் நான் வாழ்ந்து காட்ட மாட்டேனா தாயே என்று நீ ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். கவலை கொள்ளாதே. சத்தியத்திற்கும் இந்த வராகிக்கும் கட்டுப்பாடு நேர்மையுடன் இருக்கும். நீ நிச்சயம் தடைகளை தகிர்த்து வெற்றி பெற்று விடுவாய். தங்கமே, இங்கு சிலர் எப்போதும் மற்றவர்களை காயப்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். அதைத்தான் அவர்கள் உனக்கும் இழைக்கிறார்கள். எனவே அந்த சொல்லுகளுக்காக நீ வருந்தாதே. அவர்கள் வேலை என்று அவர்களுக்கு பொழப்பே இல்லை. வேலையே இதுதான். மனதைரியத்தோடு நீ உன் கடமைகளை செய். உன்னுடைய திறமையை தேவையற்ற இடங்களிடம் நீ வீணாக்க கூடாது. இதுவரை உன் மனதில் இருந்த வலி, துக்கம், தோல்விகளால் மனம் வெறுத்து போய் பரிதவித்ததை எல்லாம் முடிவரும். உன் உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும். நிம்மதியும் சந்தோஷமும் அழகாய் பூத்து குலுங்கும் வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்க்கையில் வசந்தம் மட்டும்தான். உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் முன்னிலையில் கொடியாக நீ உயர்ந்து நிற்கும் காலம் வெகு தூரத்தில் இல்லை. மகிழ்ச்சியை தரப்போகிறேன். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றி அடையப் போகிறாய். அது என் பிள்ளைக்கு நான் அடைய வைப்பேன். கவலைப்படாதே. உன் தாய் நான் இருக்கிறேன். உன்னை காப்பதற்காக நான் எப்போதும் உன்னுடன் வரவேண்டி இருக்கிறது, வரவேண்டிவேன். நீ கூப்பிட்டாலும் கூப்பிடாவிட்டாலும் என் பிள்ளை, நான் உன்னுடனே வந்து கொண்டே இருப்பேன். இனியும் உன்னை துன்பங்கள் தொடராமல் இந்த தாய் பாதுகாப்பேன். உனது ஒவ்வொரு செயலும் எனக்கு அர்ப்பணிக்கப்பட்டால் நான் அதை உனக்கு வெற்றிகளாக வரச் செய்வேன். தடைகள் வரும்போதெல்லாம் தாய்ப்பறவை தன் குஞ்சுகளை இறக்கையின் கீழ் வைத்து காப்பது போல உன்னை காப்பாற்ற உறுதி பூண்டேன். அதை தவறாமல் செய்வேன். துக்கம் தொண்டையை அடைக்கும் முன்னே அதற்கான காரணத்தை நிவர்த்தி செய்து நிச்சயம் காப்பாற்றுவேன். இப்படியெல்லாம் செய்து உன்னை வழிநடத்த வந்த நான் இப்போது சுதந்திரம் தன் தந்துள்ளேன். நீயே நடைபழகு. எனது அற்புதங்களை மகிமைகளை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ள உனது நாக்குகளை பயன்படுத்து. உனது நல்ல செயல்களால் என்னை பெருமைப்படுத்து தங்கமே. உன் தாய் நான் இருக்கிறேன் உனக்கு நல்லது செய்வதற்கு. கலங்காதே, கலக்கம் அடையக்கூடாது. நீ என் பிள்ளை, அழக்கூடாது. தைரியமாக இருக்கணும். தைரியமாக எதிர்த்து நின்று போராடு. உன் பின்னால் உன் தாய் நான் வந்து கொண்டே இருக்கேன். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.